சூறை மீன்கள்ல உடம்பு பகுதியை விட இந்த தலைப்பகுதிகள் ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டபார் தாத்தா சொன்னாருன்னு சொல்லிட்டு நாங்களும் ரொம்ப சூப்பரான முறையில அதை ஆஞ்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான முறையில் ஒரு கிரேவி பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சூறை மீனோட தலைப்பகுதியில் உள்ள இந்த தடையை ரொம்ப அழகான முறை நம்ம படகுல உள்ள ஒரு மாவீர் ஆஞ்சிட்டு இருக்காரு. இந்த சூறை மீன் ஆயும் போது ரொம்ப கவனமா ஆயணும். அதுல உள்ள இந்த மூளையை மட்டும் தனியா எடுத்து கலையாம சமையலுக்கு ரெடி. கிடைச்ச ஒரே ஒரு சூறையை, அதாவது ஒரு 5 கிலோ இருந்த சூறையை இப்ப 65 போறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த சூறை மீன் இதுல உள்ள முள் சுத்தமா எல்லா முள்களையும் எடுத்துட்டு இதுல உள்ள செதை பகுதியில மட்டும் தனியா எடுத்து சின்ன சின்னதா பொடிசா வெட்டி நாங்க 65 அப்புறம் கிரில் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். நாம படகுல மொத்தம் 12 பேர் இருக்கிறதால 5 கிலோ சூறை கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நாங்க சூறை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுருக்கோம், அப்புறம் கிரேவி பண்ணி சாப்பிட்டுருக்கோம், அப்புறம் வறுத்து சாப்பிட்டுருக்கோம். இப்போ வந்து நாங்க ஒரு புதுசான முறையில கிரில் சிக்கன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். புதுவிதமா ட்ரை பண்ண போறோன்றதுக்காக ரொம்ப ஆர்வத்தோட சூறையை ஆஞ்சிட்டு இருக்கிறோம். ஒரு முறையா இந்த மெத்தட்ல செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோட சந்தோஷத்தோட இந்த சூறையை நாங்க ஆஞ்சிட்டு இருக்கிறோம். அதுல கிடைச்ச ஒரு உயிர் சூறை மீன் எடுத்து இப்ப நாங்க குழம்பு வச்சு சாப்பிட போறோம். அந்த குழம்பு வைக்கிறதுக்காக சின்ன சின்ன பொடிசா ஸ்லைஸ் பண்ணி வெட்டி அதுல உள்ள முள்களை மட்டும் எடுத்து செதை பகுதியில மட்டும் குழம்புக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சூறை மீன்களை ஆயும் போது ரொம்ப கவனமா ஆயணும். இதுல ஒரு முள்ளு கூட இழுக்க சுத்தமா எல்லா முள்ளையும் எடுத்து அந்த செதை பகுதியில மட்டும் தனியா எடுத்து சமைச்சாதான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். முள்ளோட போட்டா சமைக்கும் போது ரொம்ப நேரம்.